தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலை பல்கலைக்கழகத்தில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து பெரியாரின் சிந்தனைகள் உலகம் முழுவதும் பரவுவதற்கான ஒரு சாட்சியம் என்கிற வகையிலே இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நிகழ்த்தியிருக்கிறார் ஒரு மகிழ்ச்சியை தருகிறது பெரியார் உலகமயமாகி வருகிறார் பகுத்தறிவு பகலவன் சாக்ரட்டீஸ் எப்படி உலகம் முழுவதும் போற்றப்படுகிறாரோ அப்படி இருபதாம் நூற்றாண்டில் தமிழ்மண்ணில் தோன்றிய மாமனிதர் புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்கள் உலகம் தகுதியளவில் அனைவராலும் போற்றப்படுவார் என்பதற்கு ஒரு சான்றாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது மகிழ்ச்சி செங்கோட்டையன் அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவர் அவர் கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு ஒற்றுமைப்படுத்துவதற்கு மேற்கொள்ளுகிற முயற்சி பாராட்டுதலுக்குரியது அது அவர்களின் உட்கட்சி பிரச்சனை என்றாலும் கூட அந்த கட்சியும் ஒரு பெரியார் இயக்கத்தின் பாசறையில் உருவான அரசியல் இயக்கம் என்கிற வகையில் அதன் மீது நமக்கு ஒரு மதிப்பு உண்டு மதிப்பீடு உண்டு ஆகவேதான் பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற சக்திகளின் பிடியில் அந்த இயக்கம் சிக்கி விடக்கூடாது என்கிற கவலையை அவ்வப்போது வெளிப்படுத்தியிருக்கிறோம் இப்போது நமக்கு அந்த கவலை உண்டு செங்கோட்டையன் அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார் என்று நமக்கு தெரியாது ஆனால் பொதுவாக பரவலாக இந்த பின்னணியில் பாஜகவின் கை இருக்கும் என்ற கருத்தும் நிலவுகிறது அவ்வாறு இருக்குமேயானால் அது அதிமுகவின் எதிர்காலத்திற்கு உகந்ததாக அமையாது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மறைமுகமான நெருக்கடியை பாஜக தான் உருவாக்குகிறது என்கிற விமர்சனம் இப்போது வலுவாக எழுந்துள்ளது பாஜக எந்தெந்த மாநிலங்களிலெல்லாம் இப்படி மாநில கட்சிகளோடு கூட்டணி அமைக்கிறதோ அந்த மாநில கட்சிகளை மெல்ல மெல்ல போக செய்திருக்கிறது என்பதுதான் கடந்த கால வரலாறு அப்படி ஒரு நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான் நம்மை போன்றவர்களின் கவலை அவர் இன்னும் முழுமையாக மனம் திறக்கவில்லை இப்போது கூட அவர் யார் யாரை சேர்க்க வேண்டும் என்பதை கூட வெளிப்படையாக சொல்லவில்லை பழைய மூத்த தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிறார் யார் அந்த பழைய தலைவர்கள் மூத்த தலைவர்கள் என்பதை ஏன் வெளிப்படையாக சொல்ல தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது மனம் திறந்து பேசுவேன் என்று அறிவித்துவிட்டு முழுமையாக மனம் திறக்க ஏன் தயங்குகிறார் என்ற கேள்வி எழுகிறது அவங்க திமுகவை சொல்கிறாங்களா திமுக கூட்டணியை சொல்கிறாங்களா திமுக கூட்டணியை மக்கள் கைவிட்டுவிட மாட்டார்கள் மக்களின் பேராதரவு திமுக கூட்டணிக்கு இருக்கிறது எனவே திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அணி இன்னும் உருவாகவில்லை அதிமுக முழுமையாக ஒரு கட்சியாக பெற உறுப்பெறவில்லை என்பதைத்தான் செங்கோட்டையன் போன்றவர்களின் கோரிக்கை நமக்கு உணர்த்துகிறது அது இன்னும் முழுமையடைய வேண்டும் வலிமையடைய வேண்டும் என்று அந்த அதிமுகவும் ஏற்கனவே தமிழகத்தில் வேர் பரப்ப முடியாமல் திணறுகிற பாஜகவும் ஒன்று சேர்வதன் மூலம் இந்த இரண்டு கட்சிகள் மட்டுமே இணைந்திருக்கிற நிலையில் திமுக கூட்டணியை மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை அவர்களால் எதிர்கொள்ள முடியாது வீழ்த்த முடியாது இருக்கிற கட்சிகள் ஒன்றாக வெளியேறி கொண்டிருக்கின்றன ஏற்கனவே டிடிவி தினகரன் வெளியேறியிருக்கிறார் ஏற்கனவே இருந்த தேமுதிக எந்த நிலைப்பாடும் எடுக்கவில்லை ஏற்கனவே இருந்த பாமக ஒரு கருத்தையும் இதுவரையில் சொல்லவில்லை ஆகவே என்பிஏ என்கிற கூட்டணி தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு வடிவம் பெறவில்லை ஒரு ஷேப்புக்கே வரவில்லை அதனால் பெரிய அளவில் சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சிறு குறு வணிகர்கள் விளிம்புநிலை மக்கள் எளிய மக்கள் பயன்பெறும் என்று சொல்ல முடியாது இருபத்தெட்டு சதவீதமாக இருந்த சில பொருட்களுக்கான வரியை இப்போது நாற்பது சதவீதமாக உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற கடும் விமர்சனமும் எழுந்துள்ளது ஆகவே இது அமெரிக்க அரசு நம் மீது விதித்திருக்கிற வரி தொடர்பான எதிர்ப்பை மடைமாற்றம் செய்வதற்கு திசை திருப்புவதற்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு கண்துடைப்பான அறிவிப்பு என்றுதான் சொல்லப்படுகிறது இல்லை இல்லை அவர் ஏற்கனவே இதே போன்ற ஒரு கருத்தை சொன்னார் அது ஒன்றும் பெரிதாக தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை இப்போது அவர் ஏதோ பரபரப்பாக சொல்லப்போகிறார் என்று எதிர்பார்த்தோம் ஏற்கனவே சொன்னதைத்தான் மறுபடியும் சொல்லியிருக்கிறார் எனவே இதனால் எந்த தாக்கமும் ஏற்படாது என்று நான் கருதுகிறேன்